இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
1 குறிப்பேடு 29ஆம் அதிகாரம் 12ஆம் திருவசனம். செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று 2025ஆம் ஆண்டின் ஜூலை மாதம் 7ஆம் மாதத்தின் முதல் நாள். இறையேசுவிடம் நன்றி செலுத்தி அவர் உதவியை நாடி துவங்குங்கள். இன்று புனித ஜூனிபேரோ சேர்ரா ஆகிய புனிதர்களிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை இந்த ஜூலை மாதம் முழுவதும் நமக்கு பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்ளலாமா? நண்பர்களே, இயேசுவோடு வாழும்போது எதுவும் சாத்தியம். எதையும் நினைத்து யாதொரு கலக்கமும் இன்று உங்களுக்கு வேண்டாம். அன்றாட மனமகிழ்ச்சியாய் ஜெபித்து துவங்குங்கள். உடலை பார்த்து கொள்ளுங்கள். நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக ஒரு நாளும் நான் ஜெபிக்க அன்னை மரியிடம் வேண்ட மறப்பதே இல்லை. இந்த 2025ஆம் ஆண்டின் 6 மாதங்களை நாம் பாதுகாப்பாக தாண்டி வர, நல்லபடியாக நல்ல உணவுகளை உண்டு நாம் வாழ நமக்கு உதவியாய் இருந்த நல்ல தெய்வமாம் இயேசுவுக்கு நன்றி கூற வேண்டாமா? இந்த நாள் முழுவதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மரியே வாழ்க என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். நன்றி செலுத்துங்கள். அதைத் தொடர்ந்து இந்த ஜூலை மாதத்தை இறை இயேசுவின் பாதத்தில் சமர்ப்பியுங்கள். அவர் நேர்த்தியாய் நடத்துவார். சகலத்தையும் பலுகி பெருகச் செய்து உங்கள் கைகளிலே தருவார். அது உங்கள் கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கும். பாருங்களேன். வாழ்க்கை என்பது தடகள போட்டி அல்ல. யார் எவ்வளவு நொடிகள் வினாடிகள் எடுத்தனர், குறைவான டைம் எடுத்தவருக்குத்தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இது ஒரு போட்டி அல்ல நண்பர்களே. மிகவும் ஏழையான குடும்பத்தில் பிறந்து எந்த ஒரு வாய்ப்பும் வசதியும் இல்லாமல் வளர்ந்து தன் படிப்பால், உழைப்பால், ஜபத்தால், இறையேசுவின் துணையால் இன்று உயர்ந்து நிற்கின்றவர் பலர் உள்ளனர். உங்களை சுற்றி உள்ளவர்கள், அவர்களின் வேகமான வளர்ச்சி, முன்னேற்றம் இவற்றையெல்லாம் பார்த்து பதபதைக்காதீர்கள். உங்கள் உழைப்பை விதைத்து கொண்டே இருங்கள். குடும்பத்தாரிடமும் பணியிடத்திலும் அன்பானவர்களாயிருங்கள், பொறுமையாயிருங்கள். ஸ்டடியான ஸ்டெட்ஃபாஸ்டான வாழ்வை, வளமையை ஆண்டவர் தருவார். Slow and steady will bring grace and winning love into your life. இன்றைய வசனம் ஜூலை மாதத்திற்கான வாக்காய் அதையே உங்களுக்கு கூறுகிறது. முதலாவது செல்வம், ரிச்னஸ். இரண்டாவது மாட்சி, ஹானர். இவை இரண்டுமே எங்கிருந்து வருகின்றன? இயேசுவிடம் இருந்துதான் வருகின்றதாம். முதல் முறையே கலந்து கொண்ட அனைத்திலும் வெற்றி பெற முடியாது. சிலர்தான் அப்படி பெறுவார்கள். அதற்காக முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். இரண்டாம் முறையும் அவமானங்களை பொருட்படுத்தாமல் காலை எடுத்து வையுங்களேன். இந்த முறை இயேசு உங்களுக்காக முன்வரிசையில் நிற்பார் பாருங்கள். அவரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் இயேசுவின் கையில் உள்ளது. என் கை, என் பிள்ளையின் கை ஆற்றலோடும் வலிமையோடும் இல்லையே, தவிக்கின்றேனே, குடும்பத்தை நடத்த தவிக்கின்றேன், வேலையிடத்திலும் எனக்கு ஏற்ற மரியாதை கிடைப்பதில்லை, குழந்தைகளும் படிப்பில் சரியில்லை என்றெல்லாம் நினைத்து தவிக்காதீர்கள். இயேசுவின் கை, அவர் கை உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் தலையிடும், கதவுகளை திறக்கும். எவர் ஒருவரையும் பெருமைப்படுத்தவும் வலியவராக்கவும் இயேசு கிறிஸ்துவால் முடியும். பல இடங்களில் குடும்ப கேதரிங்கில், ஃப்ரெண்ட்ஸ் கூடுகையில், உறவினர் நண்பர் முன்னிலையில் குறைவுகளோடு நீங்கள் நின்றிருக்கலாம். மற்றவர்களுக்கு இருப்பதை போன்ற பொருள், வசதி, அன்பான உதவி செய்யும், புரிந்து கொள்கின்ற வாழ்க்கை துணை, உறவுகள், நண்பர்கள் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். மனம் மடியாதீர்கள் நண்பர்களே. இயேசு உங்களை வைத்திருக்கிற நிலையில், செய்கின்ற வேலையில், படிக்கின்ற படிப்பில் தினமும் படிக்க வேண்டுமா? படியுங்கள். உழைக்க வேண்டுமா? உழையுங்கள். தொடர்ந்து இப்படி செய்யுங்கள், முன்னேறுவீர்கள். இப்படி செய்வீர்களாயின் உங்கள் இல்லாமை ஒரு நேரத்தில் சீக்கிரமே முழுமையாய் நிச்சயமாய் மாறும். இதெல்லாம் என் வாழ்வில் என்னால் அனுபவிக்க முடியவில்லையே என்று எதையெல்லாம் நினைத்து ஏங்குகிறீர்களோ அது அனைத்தும் தன்னாலே உங்களை நாடி வரும். எந்த மனிதரையும் மேன்மைப்படுத்தவும் இந்த இறைவனால், இயேசுவால் கூடும். எது உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் பெருமை சேர்க்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, இனி வரும் நாட்களில் நீங்களே அதற்கு பெருமை சேர்ப்பவர்களாய் மாறுவீர்கள். அப்படி ஒரு இடத்தில் இயேசு உங்களை வைப்பார். இயேசு உங்களுக்கு கொடுத்த கடமைகளை கவனமாய் முழு மனதோடு பிள்ளைகளுக்கும் உறவுகளுக்கும் வேலையிடத்திலும் பிசினஸிலும் இல்லாதவர்களுக்கும் செய்யுங்கள். தேவன் உங்கள் பெயரை உயர்த்துவார். செபிக்கலாமா? இயேசுவே, இந்த 2025ஆம் ஆண்டின் 7ஆம் மாதமாகிய ஜூலை மாதத்தில் முதல் அடியை நாங்கள் எடுத்து வைக்கின்றோம். செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே இந்த மாதத்தில் எங்களுக்கு வரட்டும். நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் இந்த மாதத்தில் உம் கையிலிருந்து எங்களுக்கு கொடுக்கப்படட்டும். எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் நீரே ஆண்டவரே, உம் கையிலே உள்ளது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம்.
இந்த 7ஆம் மாதமாகிய ஜூலை மாதம் முழுவதும் உமது கரங்களிலே ஒப்படைத்து எங்களை நடத்தும்படி வேண்டி விரும்பி ஜெபித்து முடிக்கிறோம் ஆண்டவரே, ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.